நம்ம இது வரைக்கும் அஞ்சு ரூபா டாக்டர், பத்து ரூபா டாக்டர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மருந்து இலவசமாக தர மெடிக்கலை கேள்விப்பட்டிருக்கோமா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்கள், முதியவர்கள் போன்றவர்களுக்கு மருந்து மாத்திரைகளை சிங்கிபுரத்தில் உள்ள அன்பு மருந்தகம் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இதுக்கான காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து எஸ்எம்ஆர் முஸ்தபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நான் வந்து இந்த ஃபார்மசி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் ஃபாதர் அப்போ இருந்தார், அவர் இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ நான் வந்து டூ தௌசண்ட்லேருந்து நான் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவு பெற்றுருச்சு. பிறந்த மண்ணிற்கு ஒரு அடையாளமாக ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு நாங்கள் வந்து இந்த மருந்து மாத்திரையை என்னுடைய மன நிறைவுக்காக நான் மருந்து மாத்திரையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த பகுதி வாழ் மக்களுக்கு எல்லாம் தெரியும். அது இல்லாமல் நாங்கள் பசுமை அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு என்ஜிஓ நடத்திட்டு இருக்கிறோம். அதாவது பசுமை வளர்க்குறது, ரத்த தானம் கொடுப்பது, அதனுடைய ஆரம்பம் தான் இதனுடைய எங்களுக்கு வழிகாட்டி. நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்ம valappadivattaram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியாவில் நடக்கிற தகவல்களையும் நம்ம சேனலில் பதிவிட கான்டாக்ட் பண்ணுங்க.